கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அன்பு உறவுகள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டின் பொதுக்கால மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை கடந்து வந்திருக்கிறோம். இன்றைய வாசங்களை குறித்த ஒரு சிறு பகிர்வை சுருக்கமாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். மூன்று வாசங்கள் தரப்பட்டிருக்கிறது. எசாயா நூல் புத்தகம், புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமடல், மத்தேயு நற்செய்தியாளர். இந்த மூன்று பகுதியிலிருந்து வாசிக்கப்பட்ட வார்த்தைகள். முதல் வாசகத்துல எசாயா சொல்றாரு, கார் இருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள் என்று. அப்ப கார் இருள் என்பது என்ன? இருட்டு, அடர இருட்டை நாம் இங்கே பொருள் கொள்ளக்கூடாது. மாறாக அவர்கள் கசப்பு நிறைந்த வாழ்க்கை, ஏமாற்றம் நிறைந்த வாழ்க்கை, துயர் நிறைந்த வாழ்க்கை. இன்றைக்கு அதே கசப்பும் ஏமாற்றமும் துயரமும் கொள்ளை நோயும் பிரிவுகளும் நம்முடைய, என்னுடைய, உங்களுடைய வாழ்க்கையிலும் இருக்கத்தான் செய்கிறது. அப்ப யாராவது ஒருத்தர் வருவாங்களா எனக்கு ஆறுதல் சொல்ல அப்படிங்கிற ஏக்கம் எனக்கும் உங்களுக்கும் இருக்கத்தான் செய்கிறது. அதை தான் எசாயா அழகாக சொல்கிறார், பேரொளியை கண்டார்கள். அந்த பேரொளி என்பது என்ன? இயேசு கிறிஸ்து தான், வேறு ஒன்றுமல்ல. இயேசு கிறிஸ்து என்னுடைய இருளுக்குள் வரப்போகிறார், இருள் நிறைந்த வாழ்க்கைக்குள் கடந்து வரப்போகிறார். இயேசு கிறிஸ்து என்னுடைய குழப்பமான வாழ்விலே தெளிவை ஏற்படுத்தப் போகிறார். இயேசு கிறிஸ்து அவநம்பிக்கையான என்னுடைய வாழ்க்கையிலே நம்பிக்கை தருகிறவராக வரப்போகிறார் என்பதுதான் இறைவாக்கு. அப்போ நற்செய்தியில இயேசு தன்னுடைய முதல் சீடர்களை அழைப்பதை பார்க்கிறோம். பேதுரு எனப்படுகிற சீமோன், அவருடைய சகோதரரான அந்திரேயா கடலிலே வலை வீசி கொண்டிருந்தார்கள் என்று பார்க்கிறோம். அவர்களை பார்த்து என்னை பின்பற்றி வாருங்கள் என்று சொல்லுகிறார். என்னை பின்பற்றி வாருங்கள் என்று அவர்களுக்கு அழைப்பு தரப்படுகிறது. இயேசு அவர்களை பார்த்து, Enn Pinnae Varungal, நான் உங்களை மனிதரை பிடிப்பவராக்குவேன் என்றார். இருபதாவது வார்த்தை சொல்கிறது, உடனே அவர்கள் வலைகளை விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். அங்கிருந்து கொஞ்சம் தூரம் போறாரு. அங்க போனா மேலும் இரண்டு நபர்களை பார்க்கிறார். இரு சகோதரர்களை கண்டார். அவங்க செபதேயுவின் மகன் யாக்கோபும் அவர் சகோதரரான யோவானும் ஆவர். அவர்கள் தங்கள் தந்தை செபதேயுடன் படகில் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருந்தார்கள். இயேசு அவர்களையும் அழைத்தார். உடனே அவர்கள் தங்கள் படகையும் தந்தையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள் என்று நற்செய்தி சொல்கிறது. உடனே, நற்செய்தியில இந்த உடனே என்கிற அந்த வார்த்தை மிக முக்கியமானது. உடனே, இமீடியட்லி, சடன்லி என்று, நேரம் இல்லை, கிளம்பி வா, சீக்கிரம் வா அப்படின்னு நம்ம தமிழ்ல சொல்லிட்டே போலாம். அப்போ உடனே, இமீடியட்லி. அப்போ பிரியமான அன்பு உறவுகளே, இயேசுடைய அந்த அழைப்பை இரண்டு பிரிவாக நான் அதை பிரித்து பார்க்க விரும்புகிறேன். ஒன்று அழைப்பு, Enn Pinnae Varungal என்கிற ஒரு அழைப்பு. இந்த அழைப்பு எதற்குன்னா, ஒரு உறவுக்காக, ஒரு பந்தத்திற்காக. சும்மா போறோம் வரவங்கெல்லாம் கூப்பிட்டா நம்ம போயிடுறது கிடையாது. தெரிந்தவர்கள் தெரிந்தவர்கள் அழைத்தா நாம் போகிறோம். Enn Pinnae Varungal என்று சொல்லுவது இயேசுவோடு நெருங்கிய ஒரு உறவை ஏற்படுத்தி கொள்ள ஒரு அரிய வாய்ப்பு. சரி, அப்படி அழைக்கிற பொழுது எதற்காக அழைக்கணும்? நமக்கு நம்மை அழைக்கிறவர்கள் கூட ஒரு வேலை கொடுக்கிறார்கள். அதுபோல இந்த அழைப்பினுடைய இரண்டாவது பகுதி மிக முக்கியமானது. எதற்காக அழைத்தார் என்றால், தேவை இருக்கிறது.
மனிதர்களை பிடிப்பவனாக்குவேன். மிஷன், அவர்களுக்கு பணி கொடுக்கப்படுகிறது. ஒன்று அழைப்பு, இரண்டாவது அழைப்பின் வழியாய் கொடுக்கப்படுகிற ஹோம்ஒர்க், ஒரு பணி, ஒரு இம்பார்ட்டன்ட் மிஷன். அப்போ இந்த இரண்டும் என்னுடைய கிறிஸ்துவ வாழ்வில் இருக்க வேண்டும். கிறிஸ்துவை நான் பின்பற்றுகிறேன் என்றால் திருப்பலியை நிறைவேற்றுகிற குருவாக நான் திருப்பலி நிறைவேற்றுவதோடு அல்லாமல் இயேசுவை உண்மையாக பின்பற்றுவது என்பது என்ன என்றால் இயேசுடைய அந்த பணிகளை செய்வது. இயேசு என்ன பணியை செய்தார் பாருங்கள். இருபத்தி மூன்றாவது வார்த்தை, மத்தேயு நற்செய்தி நான்காவது அதிகாரம். அவர் கலிலேய பகுதி முழுவதும் சுற்றி வந்தார். அப்படின்னா என்னுடைய நற்செய்தி அறிவிப்பு பணிக்கு நான் என்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அவருடைய தொழுகை கூடங்களில் கற்பித்தார். குருவாக நான் போதனையில் ஈடுபட வேண்டும். மூன்றாவது, விண்ணரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். இறையாட்சின்னா என்ன அப்படின்றத மக்களுக்கு புரிய வைக்கணும். சரி, மிக முக்கியமானது, மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். அப்போ என்னால குணப்படுத்த முடியுமா? ஒரு கேன்சர் குணப்படுத்த முடியுமா? அல்லது பெரிய பெரிய புதுமைகளை நிகழ்த்த முடியுமா இயேசு போலன்னா? என்னால முடியாது. ஆனா எப்படி அந்த இயேசுடைய பணியை தொடர முடியும்னா, அவர்களை சந்திப்பதன் வழியாக, அவர்களுக்காக செபிப்பதன் வழியாக, அவர்களுக்கு ஆறுதலை தருவதன் வழியாக, அவர்களுக்கு நம்பிக்கை கொடுப்பதன் வழியாக, அவர்களுக்கு கூடுமான விதத்துல ஒரு பொருள் உதவி செய்வதன் வழியாக, இவை அனைத்தும் இயேசுடைய பணிகள். அதற்குத்தான் அவர் என்னை அழைத்திருக்கிறார். அப்போ நான் என்னை வைத்து சொன்னேன், இந்த இடத்துல உங்களையும் வைத்துக் கொள்ளுங்கள். இயேசுனுடைய அழைப்பை ஏற்றுக்கொள்வது என்ன? அவருடைய பணியை செய்ய முன் வருவதாகும். அப்ப பிரியமான அன்பு உறவுகளே, இப்போ இந்த இயேசு அழைத்த பொழுது உடனே அவர்கள் தங்களுடைய வலைகளை விட்டு விட்டு வந்தார்கள், தங்களுடைய தந்தையும் படகையும் விட்டு விட்டு வந்தார்கள் என்று நற்செய்தியாளர் மத்தேயு சொல்லுகிறாரே. அப்போ விட்டு விட்டு வருவது என்பதை எதை காட்டுகிறது? வலைகளை விட்டுட்டு வர்றதுன்னா என்ன சாதாரண விஷயமா? அதுதான் அவர்களுக்கான ஆதாயம். பிழைப்புக்கு இருப்பது அதுதான். அது இல்லைன்னா இல்லை, ஒண்ணுமே முடியாது. அந்த அந்த பிழைப்புக்கு என்று இருப்பது அந்த வலைகள் தான். அதையும் விட்டுட்டு வராங்கன்னா என்ன அர்த்தம்? அதுதான் அவருடைய ஐடென்டிட்டி. மீனவன் சொல்றதுக்கான ஒரு அடையாளம் என்னது? அந்த வலைகள் தான், அந்த படகு தான். அப்போ அன்பு உறவுகளை, என்னுடைய ஐடென்டிட்டி, என்னுடைய அடையாளத்தை தூக்கி போடணும். என்னுடைய என்னுடைய ஆதாயம் இது விட்டுட்டா எனக்கு வேற பொழப்பு இல்லை அப்படின்றத நான் தூக்கி போடுறதுக்கு எப்போ தயாரா இருப்பேன்னா, இதை விட மேன்மையானது எனக்கு ஒன்று கிடைக்கிற பொழுது. அதை அந்த பேதுருவும் அவருடைய சகோதரர் அந்திரேயாவும் அப்படி அவர்கள் பார்க்கிறார்கள். அவருடைய வாழ்வினுடைய அர்த்தம் புரிகிறது. இதை விட ஒரு மேன்மையான ஒன்று அவர்கள் காணப்போகிறார்கள் என்பதை நம்புகிறார்கள். நம் நம்பிக்கையின் அடி அடிப்படையிலேயே அவர்கள் விட்டு விட்டு வருவதை பார்க்கிறோம். உடனே அப்போ தனக்கு ஆதாயமான, தனக்கு பாதுகாப்பாக இருக்கிற இவை அனைத்தையும் விட்டு விட்டு வருகிறார்கள் என்றால் அவர்கள் அதை விட மேன்மையானதை அவர்கள் கண்டு கொண்டார்கள். மேன்மையானது என்ன? பேரொளியை கண்டு கொண்டார்கள், இயேசு கிறிஸ்துவை கண்டு கொண்டார்கள். அப்படிதான் இன்றைக்கு இந்த நாளில நாமும் அழைக்கப்படுகிறோம். நம்முடைய ஆதாயம் இதை விட்டுட்டா எனக்கு ஒண்ணுமே இல்லை என்று நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால், இதை விட மேன்மையான ஒரு இயேசு கிறிஸ்து உனக்குள் வரப்போகிறார் என்றால் இதை விடுவதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். பிரியமான அன்பு உறவுகளே, இந்த அழைப்பினுடைய இந்த இரண்டாவது பகுதி இல்லையா, மிஷன், அவர்களுக்கு பணி கொடுக்கப்படுகிறது. அந்த பணி தான் ரொம்ப முக்கியமானது. நான் உங்களை மனிதரை பிடிப்பவராக மாற்றுவேன் அப்படின்றாரு. இன்றைக்கு நான் அதை எப்படி புரிந்து கொள்கிறேன்? ஒரு மீனை பிடிக்கிறது ரொம்ப சுலபம், ஒரு பறவையை வேட்டையாடுறது ரொம்ப சுலபம், ஒரு விலங்குகளை வேட்டையாடுவது என்பது நான்கு மூன்று பேர் சேர்ந்து வேட்டையாடி விடலாம், சுலபமானதுதான். வலைகளை வலைகள் இல்லாமல் மீன்களை பிடிக்க முடியாது, தூண்டில் இல்லாமல் மீன்களை பிடிக்க முடியாது. அப்போ அன்பு உறவுகளே, அதெல்லாம் சுலபமானது. ஆனால் மனிதரை எப்படி பிடிப்பது? மனிதரை பிடிப்பது என்பதுன்னு அவ்வளவு சுலபமா? மனிதரை எப்படிதான் பிடிக்க முடியும்? அவர்களுக்கு நம்பிக்கை கொடுப்பதன் வழியாக, அவருடைய மனக்காயங்களை ஆற்றுவதன் வழியாக, அவர்களோடு உடன் இருப்பதன் வழியாக. நீங்க கஷ்டப்படுறவங்க கூட போயிட்டு நின்று பாருங்க, கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் இருந்துட்டு வாங்களேன், வாழ்நாள் முழுக்கும் அவர்கள் உங்களை மறக்க மாட்டார்கள். என்னுடைய கஷ்ட காலத்துல என்னுடைய அப்பா கூட இருந்தார், என்னுடைய கஷ்ட காலத்துல என் நண்பன் கூட இருந்தான் என்று சொல்லுகிறோமே, எதை காண்பிக்கிறது? இதன் வழியாக கிறிஸ்துவை பின்பற்றுகிறோம் என்பது தெளிவாகும். கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களுக்கு இந்த உடனிருப்பு அவசியம். இயேசுவை அழைப்பை ஏற்றுக்கொள்வது ஒரு புறம் இருப்பினும் இயேசுடைய பணிகளை செய்வது என்பது மிக முக்கியமானதாக இன்றைக்கு நான் பார்க்கிறேன். அப்போ பிரியமான அன்பு உறவுகளே, இயேசுனுடைய அந்த பணிகளை இன்றைக்கு நான் வாழ்கிற என்னுடைய குடும்பத்துல பணி செய்கிற என்னுடைய இடங்களில எவ்வாறு இயேசுவை பின்பற்ற முடியும் அப்படின்னா, இதுதான் மிக முக்கியமானது. எப்படின்னா, சூசிங் லைட் ஓவர் டார்க்னஸ், இருளுக்கு பதிலாக ஒளியை தேர்ந்தெடுக்கிறது. இன்னைக்கு நம்ம குழப்பத்தில் இருக்கிறோம். எதை தேர்ந்தெடுக்கிறது? பொய்யை தான் தேர்ந்தெடுத்துருக்கோம், உண்மையை தேர்ந்தெடுக்கிறது கிடையாது. இருளில் தான் இருக்கணும்னு விரும்புகிறோம், ஒளியில வரணும்னு விரும்புறது இல்லை. நிறைய பேர் சாவை பற்றி எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள், வாழ்வை பற்றி எண்ணுவது கிடையாது. To choose life over death, unity over division. சொந்தக்காரன்னு வர வேணாம் அப்படின்ற எண்ணம் கொண்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. என்னை தனியாக விட்டுரு, நான் இப்படி இருந்துக்கிறேன் என்று எண்ணுகிறவர் நிறைய பேர் இருக்கிறார்கள். பாகுபாடு மனம் கொண்டவர்கள் நிறைய பேர் இருக்கிறோம் நம்ம. அப்போ இந்த பாகுபாடுகளை எல்லாம் வேறறுத்து யூனிட்டி, நம்ம எல்லாரும் ஒன்று அப்படின்ற ஒரு எண்ணத்தை நாம் ஏற்றுக்கொள்வது, அதை செயல்படுத்துவது தான் இயேசுவை பின்பற்றுவது. பிறகு இயேசுவை பின்பற்றுவது என்பது என்ன? அவர் கற்றுத்தருகிற அந்த கற்பிதங்களை ஏற்றுக்கொள்வது, அதை கடைபிடிப்பது, அதன் வழியாக இயேசுவை எனக்குள் அனுமதிப்பது. இயேசு Enn Pinnae Varungal சொன்ன அந்த ஒற்றை வார்த்தை இந்த பேதுருவையும் அந்திரேயாவையும் யோவானையும் யாக்கோபையும் வெகுவாக பாதித்தது. எத்தனை திருப்பலிகள், எத்தனை விவிலிய வாசிப்புகள், ஏன் என்னை அந்த இறை வார்த்தைகள் பாதிப்புக்கு உள்ளாக்குவது கிடையாது என்றால் நான் முழுமையாக இயேசுவை எனக்குள் அனுமதிக்கவில்லை என்பதுதான். பெயருக்குத்தான் நான் கிறிஸ்தவனாக இருக்கிறேன், பெயருக்குத்தான் நான் திருப்பலிக்கு வருகிறேன், பெயருக்குத்தான் நான் இவ்வாறு வெளி அடையாளங்களுக்காக செய்து கொண்டிருக்கிறேன். அப்போ எப்போ நான் என்னை இயேசுவினுடைய அந்த அழைத்தலுக்கு நான் என்னை உட்படுத்துகிறேனோ அப்பொழுதே நான் எல்லாவற்றையும் இழப்பதற்கு தயாராகி விடுவேன். பவுலடியார் சொல்லுகிறார் இல்லையா, இனி வாழ்வது நான் அல்ல, என்னுள் வாழ்வது இயேசு கிறிஸ்துவே என்று. அப்ப பிரியமான உறவுகளே, இயேசுவை பின்பற்றுவது என்பது வலைகளை விட்டு விட்டு வரக்கூடிய நேரங்கள் தான். உனக்கு ஆதாயமான ஒன்று, உனக்கு பிடித்தமான ஒன்று, இது எல்லாத்தையும் இயேசுவுக்காக விடுறதுக்கு தயாராக இருக்கிறோமா அப்படின்றத நம்ம பார்க்கணும். இயேசுவை பின்பற்றுறது என்பது உடனே அவர்கள் வலைகளை விட்டு விட்டு என்று மத்தேயு சொல்லுகிறார். உடனே அப்படின்னா எனக்கு இங்கே இன்னொரு நிகழ்வையும் பொருத்தி பார்க்க ஆசைப்படுகிறேன். பர்த்திமேயு என்கிற ஒரு சகோதரனை ஆண்டவர் சுகப்படுத்துகிறார். இயேசு உன்னை அழைக்கிறார் என்று கூப்பிடுகிற பொழுது அவர் உடனே என்ன பண்றாருன்னா, தன்னுடைய அந்த பாத்திரத்தை, பிச்சை பாத்திரத்தை விட்டுட்டு வரார். போர்வையை தூக்கி போட்டுட்டு வரார். பிச்சை பாத்திரம் தான் ஆதாயம், போர்வை தான் அவருடைய சொத்து. இதெல்லாத்தையும் தூக்கி போட்டு வர்றதுக்கு தயாராகிறார். ஏன் தெரியுமா? அவருடைய மனசு சொல்லுச்சு, இதை விட மேலான ஒரு புதிய வாழ்க்கையை எனக்கு இயேசு தரப்போறாருன்னு மனசு நம்புச்சு. அதை முழுசா நம்பினாரு. அதனால அந்த தனக்கு ஆதாயமான, தன் சொத்தா இருந்த, தன்னுடைய அடையாளமா இருந்த எல்லாத்தையும் தூக்கி போட்டு வராரு. அவர் புதிய பார்வை பெற்றுக்கொண்டார். நிறைய வேலைகளில் நாம் இதை செய்வதே கிடையாது. நம்ம பழசை அப்படியே பிடிச்சிட்டே தான் இருக்கிறோம். ஆனால் நான் இயேசுவை நம்புறேன்னு சொல்கிறோம். பழசுல வாழ்ந்துட்டே தான் இருக்கிறோம். ஆனால் இயேசுவை நான் பின்பற்றுகிறேன் என்று சொல்லுகிறோம். வெறுப்புகளும் மனக்காயங்கள், உள்மன காயங்களோடும் குழப்பங்களோடும் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் காரிருள். இந்த காரிருள் மீது சுடரொளி உதித்துள்ளது என்று சொல்லுகிற ஏசாயாவுடைய வாக்குறுதி நிறைவேற வேண்டும் என்றால் நான் இயேசுவை எனக்குள் வருவதற்கு அனுமதிக்க வேண்டும். இயேசுவை எப்பொழுது எனக்குள் அவர் கடந்து வர அனுமதிக்கிறேனோ அப்பொழுது என் சூழ்நிலைகள் மாறும். உண்மை என்ன தெரியுமா? வலைகளை அவர்கள் வீசி கொண்டிருந்தார்கள், அதான் உண்மை. வலைகளை கரையிலே பழுது பார்த்து கொண்டார்கள், அதான் உண்மை. உன்னுடைய உடைந்த வாழ்க்கை தான் அந்த வலை. உன்னுடைய குழப்பமான வாழ்க்கை தான் அந்த வலை. உன்னுடைய உன்னுடைய பொருளாதார நெருக்கடி தான் அந்த வலை. உன்னுடைய நிறைவு பெறாத வேலைகள் அந்த வலை. எதை பற்றியும் கவலைப்படாத. Just allow Jesus Christ. இயேசு கிறிஸ்துவை உங்களுக்குள் வர அனுமதியுங்கள். அவருடைய அந்த ஒற்றை சொல், Enn Pinnae Varungal என்ற அந்த அந்த ஒற்றை சொல் மாபெரும் தாக்கத்தை இந்த முதல் சீடர்களுக்கு ஏற்படுத்தியது. என் அன்பு உறவுகளே, தினசரி அன்றாட வாழ்க்கையில தான் ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். பெற்றோர்கள் உங்களை அழைக்கிறார். பிள்ளைகளை படித்து கொண்டிருக்கிற பொழுது அழைக்கிறார். வேலை செய்து கொண்டிருக்கிற பொழுது அழைக்கிறார். இவ்வாறு நாம் அன்றாட நிகழ்வுகளிலே ஆண்டவர் நம்மை அழைத்து கொண்டே இருக்கிறார். நாம் தான் செவி சாய்ப்பது கிடையாது, உணர்வது கிடையாது. நம்முடைய ஆண்டவர் நம்மை அன்றாட நிகழ்வுகளிலே தூக்கி சுமக்கிறவர். கண்களை மூடி ஜெபிப்போம். தாயும் தந்தையுமான கடவுளே, அன்றைக்கு வலைகளை வீசி கொண்டிருந்த கடலில் வலைகளை வீசிக்கொண்டிருந்த பேதுருவும் அந்திரேயாவும் உம்மை பின்பற்றியது போல, யாக்கோபும் யோவானும் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருந்தார்கள். இருப்பினும் உடனே அவர்கள் விட்டுவிட்டு வந்தார்கள் என்று பார்க்கிறோம். ஆண்டவரே, உம்மை ஏற்றுக்கொள்ள வேண்டும். உம்முடைய அழைப்பை ஏற்றுக்கொள்வது என்பது நாங்கள் உடனே தேவையில்லாத காரியங்களை விட்டுவிடுவதுதான் என்று எங்களுக்கு உணர்த்தும். தேவையில்லாத மனக்குழப்பங்கள், தேவையில்லாத மனப்போராட்டங்கள், பகைமைகள், பாகுபாடுகள் இவற்றையெல்லாம் நாங்கள் விட்டுவிட்டு உம்மை பின்பற்ற வேண்டும். மனிதருக்கு நாங்கள் ஆறுதல் தருகிறவர்களாக, நம்பிக்கை தருகிறவர்களாக, இரக்கத்தை காண்பிக்கிறவர்களாக நாங்கள் வாழ வளர கிருபை தாரும். நன்றியோடும் பாசத்தோடும் கேட்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். மரியே வாழ்க, இயேசுவே ஆண்டவர்.